பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டு. ஒரு மதிப்பெண் வினாக்களில் ஆறிலிருந்து பத்து வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். டேன் நாற்பது டிகிரி ஈக்குவல் டு லாம்டா எனில் டேன் நூற்றி நாற்பது டிகிரி மைனஸ் டேன் நூற்றி முப்பது டிகிரி டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் டேன் நூற்றி நாற்பது டிகிரி டேன் நூற்றி முப்பது டிகிரியின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் டேன் நாற்பது டிகிரியின் மதிப்பானது லாம்டான்னு கொடுக்கப்பட்டு இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது நூற்றி முப்பது ஆகிய இரண்டு மதிப்புகளையும் நாற்பது டிகிரி வர மாதிரியே பிரித்து எழுதிக்கலாம். முதல் உறுப்பு எடுக்கிறோம். அதாவது கணக்கிட வேண்டிய நிபந்தனையில் டேன் நாற்பது டிகிரி, அதாவது டேன் நூற்றி நாற்பது டிகிரி எடுக்கிறோம். நூற்றி நாற்பது எப்படி எழுதலாம்னா நூற்றி எண்பது மைனஸ் நாற்பதுன்னு எழுதிக்கலாம். நூற்றி எண்பது ச டேன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா இரண்டாம் கால் பகுதி டேனுக்கு மைனஸ் குறி வரும். நூற்றி எண்பது இருக்கிறனால விகிதம் மாறாது என்பதால் மைனஸ் டேன் நாற்பது டிகிரின்னு கொடுக்கலாம். இதே போல் அடுத்த உறுப்பு நூற்றி முப்பது டிகிரியை நூற்றி எண்பதை வச்சு பிரிச்சிட்டோம்னா நாற்பது வராது நமக்கு. நூற்றி எண்பது மைனஸ் ஐம்பது டிகிரின்னு வேணால் பிரிக்கலாம். டேன் ஆஃப் நூற்றி எண்பது minus theta minus tan theta, எனவே மதிப்பு மைனஸ் டேன் ஐம்பது டிகிரி. டேன் நூற்றி நாற்பது டிகிரி மைனஸ் டேன் நூற்றி முப்பது டிகிரி டிவைடட் பை கணக்கிட வேண்டிய மதிப்பு எடுத்துக்கிறோம். ஒன்று ப்ளஸ்ஸு டேன் நூற்றி நாற்பது டிகிரி பெருக்கல் டேன் நூற்றி முப்பது டிகிரின்னு கணக்கிட வேண்டிய மதிப்பு எடுக்கிறோம். இதில் டேன் நூற்றி நாற்பதுக்கு பதிலாக மைனஸ் டேன் நாற்பது டிகிரின்னு கொடுக்கலாம். அடுத்த ஒன்று டேன் நூற்றி முப்பது டிகிரிக்காக மைனஸ் டேன் ஐம்பது டிகிரின்னு பிரதியிடுறோம். பை டினாமினேட்டர் மதிப்புகளில் ஒன்று ப்ளஸ்ஸு டேன் நூற்றி நாற்பது டிகிரி எனும் பொழுது மைனஸ் டேன் நாற்பது டிகிரி பெருக்கல் மைனஸ் டேன் ஐம்பது டிகிரின்னு கொடுத்துடலாம். இதை சுருக்கிறோம். மைனஸ் டேன் நாற்பது அப்படியே இருக்கட்டும். Minus into minus minus tan நாற்பது degree minus into minus plus tan ஐம்பது டிகிரின்னு எழுதிடலாம். டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்புகளில் ஒன்று plus into my minus into minus என்ன மதிப்புன்னா ப்ளஸ்ஸு டேன் நாற்பது டிகிரி பெருக்கல் டேன் ஐம்பத் ஐம்பது டிகிரி டேன் நாற்பது டிகிரி பெருக்கல் டேன் ஐம்பது டிகிரி. ஒரு டேன் நாற்பது டிகிரிக்கு பதிலாக மதிப்பு பிரதியிட்டுடலாம். ஆனால் டேன் ஐம்பது டிகிரிக்கு கொடுக்க முடியாது. அப்போ டேன் ஐம்பது டிகிரியை மாற்றி எழுதுகிறோம். மைனஸ் டேன் நாற்பது டிகிரிங்கிறதெல்லாம் அப்படியே வச்சிடுறோம். டேன் ஐம்பது எப்படி எழுதலாம்னா தொண்ணூறு மைனஸ் நாற்பது எனும் பொழுது மதிப்பு ஐம்பது டிகிரிக்கு சமம். எனவே ஐம்பது தொண்ணூறு மைனஸ் நாற்பதுன்னு பிரித்து எழுதுகிறோம். ஒன்று ப்ளஸ்ஸு டேன் நாற்பது டிகிரி அப்படியே இருக்குது. டேன் ஐம்பது என்பதை தொண்ணூறு மைனஸ் ஐம்பது டிகிரின்னு கொடு தொண்ணூறு மைனஸ் நாற்பது டிகிரின்னு கொடுத்துட்றோம். டேன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா தொண்ணூறு மைனஸ் டீட்டா என்பது இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் டேனுக்குரிய குறியானது தொண்ணூறு மைனஸ் டீட்டா என்பது முதல் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் டேனுக்குரிய குறி ப்ளஸ் குறி, அனைத்து விகிதங்களுக்குமே ப்ளஸ் குறி தான். தொண்ணூறு என்பதால் விகிதம் டேன் என்பது காட்டாக மாறுபடும். டேன் என்பது காட்டாக மாறுபடும். எனவே மைனஸ் டேன் நாற்பது டிகிரி ப்ளஸ் மதிப்பானது காட் நாற்பது டிகிரின்னு எழுதிடலாம். பை டினாமினேட்டரில் ஒன்று ப்ளஸ்ஸு டேன் நாற்பது டிகிரி டேன் ஆஃப் நாற்பது மைனஸ் டீட்டா தொண்ணூறு மைனஸ் டீட்டா முதல் கால் பகுதி டேன் என்பது காட்டாக மாறும், ப்ளஸ் குறியை பெறும். எனவே மதிப்பு காட்டு நாற்பது டிகிரின்னு இங்கே எழுதிடலாம். ஒன்று ஒன்றுக்கும் மதிப்புகளை பிரதியிடலாம். அதுக்கு முன்னே மைனஸ் டேன் நாற்பது டிகிரி காட் நாற்பது என்பதை எப்படி எழுதலாம்னா ஒன்று பை டேன் நாற்பதுன்னு எழுதிடலாம். பை டினாமினேட்டர் மதிப்புகளில் ஒன்று ப்ளஸ்ஸு டேன் நாற்பது டிகிரி ஒன்று ப்ளஸ்ஸு டேன் நாற்பது டிகிரி அப்படியே எழுதிடுறோம். காட் என்பதற்கு ஒன்று பை டேன் நாற்பது டிகிரின்னு எழுதிடலாம். இதை சுருக்கலாம். இதை சுருக்கிறப்ப minus into plus minus tan நாற்பது பெருக்கல் டேன் நாற்பது எனும் பொழுது மைனஸ் டேன் ஸ்கொயர் நாற்பது டிகிரி ப்ளஸ்ஸு ஒன்று பை டேன் நாற்பது டிகிரிங்கிறது நமக்கு பொதுவாயிடும். அடுத்த ஒன்றில் டேன் நாற்பது நாற்பது கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய டினாமினேட்டர் மதிப்புகளானது ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கும். டேன் நாற்பதுக்கு பதிலாக லேம்டான்னு கொடுக்குறப்ப மைனஸ் லேம்டா ஸ்கொயர் பை ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு டேன் நாற்பதுக்கு லேம்டா ஹோல் டிவைடட் பை மதிப்பு இரண்டுன்னு இருக்கும். அந்த ரெண்டை மட்டும் கீழே கொண்டு வந்துடுறோம். ரெண்டை கீழே கொண்டு வந்துட்டு எழுதுகிறப்ப மைனஸ் அதாவது லேம்டாவை கீழே டினாமினேட்டர் கொண்டு வந்துடலாம். மைனஸ் லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் லேம்டா எனும் பொழுது ரெண்டு லேம்டா. இதை மாற்றி எழுதிக்கலாம். ஒன்று minus lambda square positive number முதல்ல நெகட்டிவ் நம்பர் இரண்டாவதாகவும் வரும் பொழுது ஒன்று minus lambda square divided by இரண்டு லேம்டா. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா தேர்ஃபோர் ஆப்ஷன் நான்கு ஒன்று minus lambda square divided by இரண்டு லேம்டா என்பது சரியான மதிப்பாகும். ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். Cos one degree plus cos two degree plus cos three degree plus etcetera plus cos நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரியின் மதிப்பென்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. சமன்பாடு எழுதிடுறோம். Cos one degree plus cos two degree plus cos three degree plus etcetera plus cos நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரி. இதன் மதிப்பென்னான்னு கணக்கிடுவதற்கு மொத்தம் ஒன்றுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது வரையிலான உறுப்புகளில் நூற்றி எழுபத்தி ஒன்பது உறுப்புகள் இருக்கும். இதில் இரண்டு இரண்டு ஜோடிகளாக இணைக்கிறோம். எப்படி இரண்டு இரண்டு ஜோடிகளாக இணைக்கிறோம்னா ஒன்றையும் இறுதி மதிப்பு நூற்றி எழுபத்தி ஒன்பதையும் கூட்டும் பொழுது மதிப்பு நூற்றி எண்பதுன்னு கிடைக்கும். காஸ் இரண்டு டிகிரியோட நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கு முதல் உறுப்பு நூற்றி எழுபத்தி எட்டு டிகிரின்னு இருக்கும். அதனுடைய கூடுதல் நூற்றி எண்பது. மூன்று டிகிரி அப்படின்னா மூன்று நூற்றி எழுபத்தி எட்டுக்கு முன்னாடி நூற்றி எழுபத்தி ஏழுன்னு இருக்கும். அந்த இரண்டையும் கூட்டிக்கிறோம் அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரின்னு கிடைக்கும். அப்போ நூற்றி எண்பது டிகிரி வரக்கூடிய உறுப்புகளெல்லாம் நம்ம ஒன்றாக இணைச்சிட்டோம் அப்படின்னா முதல் உறுப்பு cos one degree plus cos நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரி, இது ஒன்றையும் சேர்க்குறோம். அடுத்த ஒன்று காஸ் இரண்டு டிகிரி ப்ளஸ் காஸ் நூற்றி எழுபத்தி எட்டு டிகிரி ப்ளஸ் அடுத்து காஸ் மூணு டிகிரி ப்ளஸ் காஸ் நூற்றி எழுபத்தி ஏழு டிகிரின்னு இருக்கும் ப்ளஸ் எக்ஸட்ரா. இறுதியாக பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் நூற்றி எழுபத்தி ஒன்பது உறுப்புகள் அப்படிங்கிறப்ப அடுத்த அடுத்த இணை கடைசியாக இதில் நடு எண்ணுன்னு பார்க்குறப்ப தொண்ணூறு தான் நமக்கு நடு எண்ணாக இருக்கும். தொண்ணூறு நடு எண்ணாக இருக்கிறப்ப காஸ் எண்பத்தி ஒன்பது டிகிரியையும் காஸ் தொண்ணூற்றி ஒரு டிகிரியையும் கூட்டுறப்ப நூற்றி எண்பது இருக்கும். அது இல்லாமல் ஒற்றையாக, ஏன்னா ஒற்றைப்படையில் உறுப்புகளின் எண்ணிக்கை இருக்கிறதுனால நடு உறுப்பாக நமக்கு தொண்ணூறுன்னு இருக்கும். அந்த தொண்ணூறை மட்டும் நம்ம தனியாக எழுதிடலாம், காஸ் தொண்ணூறு டிகிரி. இப்போ இதில் முதல் இரண்டு உறுப்புகளின் கூடுதல் cos C plus D divided by, இங்கே சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். என்ன சூத்திரம் அப்படின்னா cos C plus cos D எனும் பொழுது காஸ் ஃபார்முலாவை கூட்டும் பொழுது இரண்டு cos of C plus D divided by இரண்டு பெருக்கல் cos of C minus D divided by இரண்டு. இரண்டுமே காஸ் உறுப்புகளாக இருக்கிறதுனால காஸ் சூத்திரத்தை கூட்டுகிறோம். அப்போ முதல் உறுப்பு காஸ் ஆஃப் இரண்டு cos of C plus D ஒன்று ப்ளஸ் நூற்றி எழுபத்தி ஒன்பது பை இரண்டு பெருக்கல் காஸ் ஆஃப் ஒன்று மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரி டிவைடட் பை இரண்டுன்னு இருக்கும். இது ஒரு உறுப்பு. அடுத்த ஒன்றில் இரண்டு காஸ் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் நூற்றி எழுபத்தி எட்டு டிகிரி டிவைடட் பை இரண்டு பெருக்கல் காஸ் ஆஃப் ரெண்டு மைனஸ் நூற்றி எழுபத்தி எட்டு டிகிரி டிவைடட் பை இரண்டு ப்ளஸ் இறுதி உறுப்பு ப்ளஸ் காஸ் ஆஃப் நூற்றி அதாவது எண்பத்தி ஒன்பது டிகிரி ப்ளஸ் தொண்ணூற்றி ஒரு டிகிரி பை இரண்டு இரண்டு பெருக்கல் காஸ் ஆஃப் எண்பத்தி ஒன்பது டிகிரி மைனஸ் தொண்ணூற்றி ஒரு டிகிரி பை இரண்டு. அது இல்லாமல் ஒற்றையாக இருக்கக்கூடிய எண் காஸ் தொண்ணூறு டிகிரி. இங்கே சுருக்கலாம். ஒன்று ப்ளஸ் நூற்றி எழுபத்தி ஒன்பது நூற்றி எண்பது நூற்றி எண்பது பை இரண்டு எனும் பொழுது தொண்ணூறு டிகிரி, இரண்டு காஸ் தொண்ணூறு டிகிரி. அடுத்த ஒன்று சுருக்கிறப்ப காஸ் ஆஃப் மைனஸ் நூற்றி எழுபத்தி எட்டு வரும். நூற்றி எழுபத்தி எட்டை ரெண்டால் வகுக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பு நூற்றி எழுபத்தி எட்டை ரெண்டால் கிடைக்கக்கூடிய போது கிடைக்கக்கூடிய மதிப்பை எழுதிடுறோம். அதற்கு முன்னாடி காஸ் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு பூஜ்ஜியம் என்பதால் அனைத்து உறுப்புகளுமே நமக்கு பூஜ்ஜியமாகிற மாதிரி வரும். எனவே பிராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்பு மைனஸ் நூற்றி எழுபத்தி எட்டு டிகிரி பை இரண்டு அப்படியே எழுதிடுறோம். அடுத்த ப்ளஸ்ஸு நூற்றி எழுபத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு நூற்றம்பது நூற்றி எண்பது பை இரண்டு எனும் பொழுது அதே தொண்ணூறு டிகிரி காஸ் ஆஃப் ரெண்டு மைனஸ் நூற்றி எழுபத்தி எட்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரி டிவைடட் பை இரண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா இரண்டு காஸ் அதே தொண்ணூறு டிகிரி எண்பத்தொம்போது மைனஸ் ஒன்று எனும் பொழுது இரண்டு, எண்பத்தி ஒன்பது மைனஸ் ஒன்று எனும் பொழுது இரண்டு. அப்போ மைனஸ் காஸ் ஆஃப் இங்கே வரக்கூடிய மதிப்பு எண்பது மைனஸ் இரண்டு டிவைடட் பை இரண்டு காஸ் ஒன் டிகிரின்னு வரும். காஸ் ஒன் டிகிரி அது இல்லாமல் காஸ் தொண்ணூறு டிகிரி. காஸ் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு காஸ் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு பூஜ்ஜியம். இப்போ பூஜ்ஜியம்னு இதில் பிரதியிடுறப்ப ஒவ்வொரு உறுப்புகள்லையுமே காஸ் தொண்ணூறு டிகிரி இருக்கிறதுனால மதிப்பு பூஜ்ஜியம் ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் எக்ஸட்ரா இறுதி உறுப்புகள் வரை அனைத்துமே நமக்கு பூஜ்ஜியமாக தான் இருக்கும். எக்ஸட்ரா பூஜ்ஜியம் ப்ளஸ் பூஜ்ஜியம். எனவே கூடுதல் மதிப்பானது பூஜ்ஜியம் ஆகும். பூஜ்ஜியம் என்பது ஆப்ஷன் ஒன்றில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆப்ஷன் ஒன்று பூஜ்ஜியம் என்பது சரியான மதிப்பு ஆகும்.
அடுத்து எட்டாம் கணக்கு பார்க்குறோம். F K of x equal to ஒன்று பை கே பெருக்கல் sine power k x plus cos power k x என்க. இங்கு எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர் மற்றும் k greater than or equal to ஒன்று எனில் எஃப் பவர் நாலு of x minus f power r of எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கணக்கிட வேண்டியது எஃப் பவர் நாலு பெருக நாலு of x minus f power r of x. கேக்கு பதிலாக எஃப்கே ஆஃப் எக்ஸ்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் நாலையும் ஆறையும் பிரதியிடலாம். அப்போ ஒன்று பை நாலு பெருக்கல் சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸ்ன்னு முதல் மதிப்பு எழுதிடலாம். Minus f of f f six of x கேக்கு பதிலாக ஆறுன்னு பிரதியிடுறோம். ப்ராக்கெட்டில் சைன் பவர் ஆறு எக்ஸு ப்ளஸ் மதிப்பு காஸ் பவர் ஆறு எக்ஸுன்னு கிடைக்குது. முதல் உறுப்பு அப்படியே எழுதிடுறோம். ஒன்று பை நாலு பெருக்கல் சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸுங்கிறத அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது ஒன்றில் முற்றொருமையை பயன்படுத்துறதுக்காக வேண்டி என்ன செய்யலான்னா, இது சைன் பவர் ஆறை சைன் ஸ்கொயர் எக்ஸு ஒரு ஹோல் க்யூப்னு எழுதுகிறோம். ப்ளஸ் அதே போல் காஸ் பவர் ஆறை காஸ் ஸ்கொயர் எக்ஸு ஒரு ஹோல் க்யூப்னு கொடுத்துடலாம். இந்த மதிப்புகளை சுருக்கிறோம். ஒன்று பை நாலு ப்ராக்கெட்டில் சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸுன்னு கிடைக்குது. மைனஸ் ஒன்று பை ஆறு a cube plus b cube முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். A cube plus b cube எனும் பொழுது ஏ ப்ளஸ் பி முதல்ல வரும். ஏ ப்ளஸ் பி அப்போ ப்ராக்கெட்டில் வரக்கூடிய ஏ ப்ளஸ் பி ஆனது ஏயின் மதிப்பு சைன் ஸ்கொயர் எக்ஸு ப்ளஸ் பியின் மதிப்பு cos square x, A plus b பெருக்கல் a square plus b square minus ab. A square எனும் பொழுது சைன் ஸ்கொயர் எக்ஸு ஹோல் ஸ்கொயர்னா சைன் பவர் நாலு x plus b square cos square x power ரெண்டுன்னா காஸ் பவர் நாலு எக்ஸு மைனஸ் ஏபி எனும் பொழுது sine square x cos square x equal to முதல் உறுப்பு ஒன்று பை நாலு பெருக்கல் ப்ராக்கெட்டில் சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸ் அப்படியே எழுதிடுறோம். மைனஸ் ஒன்று பை ஆறு அடுத்த ஒன்றில் sine square theta plus cos square theta மதிப்பு ஒன்று. எனவே முதல் உறுப்பு இதற்கு பதிலாக என்னன்னு பிரதியிடலாம், ஒன்றுன்னு பிரதியிடலாம். ஒன்றுன்னு முற்றொருமையை பிரதியிடுறப்ப மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு x minus sine square x cos square x. இதில் முதல் உறுப்புலையும் சைன் பவர் நாலு எக்ஸு காஸ் பவர் நாலு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸு இரண்டாவது உறுப்புலையும் இருக்கிறதுனால இரண்டாவதாக இருக்கக்கூடிய மதிப்பை இரண்டு உறுப்புகளாக பிரிச்சிடலாம். அதாவது ஒன்று பை நாலு பெருக்கல் சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸு அடுத்து இருக்கக்கூடிய மூன்று உறுப்புகளில் மைனஸ் ஒன்று பை ஆறால் ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கணும். இதில் மைனஸ் ஒன்று பை ஆறு பெருக்கல் முதல் உறுப்பு முதல் இரண்டு உறுப்புகள் சைன் பவர் நாலு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸ் அப்படியே எழுதிடலாம். அடுத்து இருக்கக்கூடிய ஒன்றில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று பை ஆறு பெருக்கல் sine square x cos square எக்ஸ்ன்னு இதை ஒரு உறுப்பாக நம்ம எழுதிடலாம். சைன் ஸ்கொயர் எக்ஸ் பெருக்கல் காஸ் ஸ்கொயர் எக்ஸு.
முதல் இரண்டு உறுப்புகள்லையும் சைன் பவர் நாலு எக்ஸு காஸ் பவர் நாலு எக்ஸு பொதுவாக இருக்கிறனால அதை வெளியில் எடுக்க போக ப்ராக்கெட்டில் மீதம் இருக்கக்கூடியது முதல் உறுப்பில் ஒன்று பை நாலு, அடுத்த ஒன்றில் மைனஸ் ஒன்று பை ஆறு பெருக்கல் சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸு, இதை அப்படியே எழுதிடலாம். அடுத்த உறுப்பு ஒன்று பை ஆறு sine square x cos square x, இதை அப்படியே எழுதிடுறோம். ஒன்று பை ஆறு பெருக்கல் sine square x cos square x. நாலுக்கும் ஆறுக்கும் மீசியமாக எடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பு பன்னிரெண்டு. நாலு மூணால் பெருக்கலாம், அப்போ மூணு பெருக்கல் ஒன்று. ஆறு ரெண்டால் பெருக்கணும்னா பன்னெண்டு, அப்போ ரெண்டால் பெருக்கிறோம். மூணு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை இரண்டு. இந்த சைன் பவர் நாலு எக்ஸு சைன் பவர் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் பவர் நாலு எக்ஸுன்னு இருக்கக்கூடிய உறுப்பை எப்படி எழுதிடலாம் அப்படின்னா sine square x whole square, அதே போல் plus cos square x whole ஸ்கொயர்னு இந்த உறுப்புகளை கொடுத்துட்றோம். ப்ளஸ் ஒன்று பை ஆறு sine square x cos square x, இதை அப்படியே எழுதிடுறோம். இங்கே சுருக்கலாம். மூணு மைனஸ் ஒன்று மதிப்பு ஒன்று பை பன்னிரெண்டு sine square x plus cos square x whole square cos square எக்ஸுங்கிறப்ப A square plus B ஸ்கொயருங்கிற வடிவத்தில் இருக்குது. ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிற அமைப்பில் இருந்ததுன்னா A plus B whole square minus two ஏபின்னு எழுதலாம். A plus B whole square minus two AB. ஏக்கு பதிலாக sine square x plus cos square x whole square, A plus B whole square minus two AB. Two ஏயின் மதிப்பு சைன் ஸ்கொயர் எக்ஸு, பியின் மதிப்பு காஸ் ஸ்கொயர் எக்ஸு. இது எல்லாத்துக்குமே எந்த உறுப்பு பொதுவாக இருக்குன்னா ஒரு ஒன்று பை ரெண்டு பொதுவாக இருக்குது. ப்ளஸ் ஒன்று பை ஆறு sine square x cos square x, இது அப்படியே எழுதிடுறோம். ஒன்று பை பன்னிரெண்டு பெருக்கல் sine square x plus cos square எக்ஸின் மதிப்பானது ஒன்று. எனவே ப்ராக்கெட்டில் ஒன்று மைனஸ் இரண்டு sine square x cos square x, இது அப்படியே எழுதிடுறோம். ப்ளஸ் ஒன்று பை ஆறு sine square x cos square x. ஒன்று பை ரெண்டால் உறுப்புகளை பெருக்கிறோம் ப்ராக்கெட்டில். ஒன்று பெருக்கல் ஒன்று பை ரெண்டுங்கிறப்ப ஒன்று பை இரண்டு, ஒன்று பெருக்கல் ரெண்டு ஒன்று பை பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் ரெண்டு பை பன்னெண்டு sine square x cos square x, இது அப்படியே இருக்கும். ப்ளஸ் ஒன்று பை ஆறு sine square x cos square x. ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்று பை பன்னிரெண்டு மைனஸ் ஒன்று பை ஆறு sine square x cos square x. இதே போல் ப்ளஸ் ஒன்று பை ஆறு sine square x cos square x. இரண்டு மதிப்புகளும் கேன்சல் ஆகிடும். மைனஸ் ஒன்று பை ஆறு ப்ளஸ் ஒன்று பை ஆறு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு பன்னிரெண்டு என ஒன்று பை பன்னிரெண்டு. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டிற்கான தீர்வு ஆப்ஷன் இரண்டு ஒன்று பை பன்னிரெண்டு ஆகும். அடுத்து ஒன்பதாவது கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றில் எது சரியானதல்ல அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. Sine theta, cos theta, tan theta மற்றும் சீக்கன் டீட்டாவின் மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் சைன் டீட்டாவின் மதிப்பு மைனஸ் மூணு பை நாலுன்னு இருக்குது. இதை ஏது கேன்சல் பண்ணிட்டோம்னா மைனஸ் அப்படியே கொடுத்துடலாம். ஜி மூன்று நாலால் வகுப்படாது, ஜீரோ புள்ளி மு முப்பது முப்பது எனும் பொழுது ஏழு நான்கு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு பூஜ்ஜியம், இருபதில் ஐஏழு முப்பத்தி அஞ்சு. இந்த மதிப்பு மைனஸ் ஜீரோ புள்ளி ஏழு ஐந்துன்னு கிடைச்சிருக்குது. சைன் டீட்டாவிற்கான இடைவெளி அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு சைன் டீட்டாவிற்கான இடைவெளியானது மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்கு வரைக்கும் இருக்கும். எனவே இது ஏற்புடைய மதிப்பாக தான் அமையும், ஏற்புடைய மதிப்பாக அமையும். அடுத்து cos theta equal to minus ஒன்று, cos theta equal to minus ஒன்று, காஸ் டீட்டாவிற்கான இடைவெளியும் மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய மதிப்புகளாக தான் அமையும். டேன் டீட்டாவின் மதிப்பானது நமக்கு அப் டு இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும், அப் டு இன்ஃபினிட்டி வரைக்கும் அதனுடைய மதிப்புகள் அமையலாம். சீக்கண்ட் ஒன்று பை நாலு, சீக்கண்ட் ஒன்று சீக்கண்ட் டீட்டா ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று பை நாலு என கொடுக்கப்பட்டுள்ளது. சீக்கண்ட்லேருந்து சைன் டி காஸ் டீட்டா எழுதுகிறோம்னா சீக்கண்ட் டீட்டாவின் தலைகீழி, எனவே காஸ் டீட்டா மதிப்பு ஒன்று பை நாலின் தலைகீழி நாலு. இதில் is not belongs to இந்த காஸ் டீட்டாவின் மதிப்பானது மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று இந்த இடைவெளியில் அமையலை. இந்த இடைவெளி இதை விட அதிகமாக இருக்கிறதுனால இது ஏற்புடைய அமைப்பாக இருக்காது. தேர்ஃபோர் எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் நான்கு, ஆப்ஷன் நான்கு சீக்கன் டீட்டா ஈக்குவல் டு ஒன்று பை நாலு என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து பத்தாம் கணக்கு பார்க்கலாம். காஸ் ரெண்டு theta cos two pi plus sine square theta minus pi minus sine square theta plus பையின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது காஸ் ரெண்டு theta cos two pi plus sine square theta minus pi minus sine square theta plus pi இதன் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. முதல் உறுப்பு அப்படியே எழுதிடுறோம், காஸ் ரெண்டு டீட்டா காஸ் டூ பைங்கிறது. அடுத்து இருக்கக்கூடிய மதிப்புகளில் A square minus B square முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். A square minus B square எனும் பொழுது ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பின்னு எழுதலாம். எனவே ப்ராக்கெட்டில் ஏ ப்ளஸ் பி எனும் பொழுது sine of theta minus pi A plus B sine of theta plus pi A plus B இதை எழுதிடுறோம். பெருக்கல் ஏ மைனஸ் பி, அப்போ sine of theta minus pi minus sine of theta minus pi இதை அப்படியே எழுதிடுறோம். இந்த இரண்டு உறுப்புகளையும் சுருக்கலாம். இப்போ முதல்ல காஸ் டூ டீட்டா பெருக்கல் காஸ் டூ பைங்கிறத அப்படியே எழுதுகிறோம். சைனை ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய A plus B A minus B இந்த உறுப்புகளுக்கு பதிலாக சைன் ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணுறோம். சைன் ஃபார்முலாவை தான் sine of alpha plus beta sine of alpha minus beta எனும் பொழுது டூ சைன் ஆஃப் ப்ராக்கெட்டில் two sine of alpha plus beta by இரண்டு theta minus pi plus theta plus pi divided by இரண்டு பெருக்கல் cos of theta minus pi theta minus pi minus of theta plus pi divided by இரண்டு இதை எழுதிடுறோம். அடுத்து இருக்கக்கூடியதுக்கு sine of alpha minus beta எனும் பொழுது முதல்ல cos two cos of theta minus pi plus theta plus pi divided by இரண்டு காஸ் ஆஃப் இரண்டாவது உறுப்பாக சைன் வரும், sine of theta minus pi minus of theta plus pi divided by இரண்டு.
ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடலாம். காஸ் டூ டீட்டா ஒரு காஸ் டூ பை ப்ளஸ் இதை சுருக்கலாம். Minus pi plus pi cancel. எனவே இரண்டு சைனு டூ டீட்டா பை இரண்டு எனும் பொழுது மதிப்பு டீட்டா மட்டும்தான் இருக்கும். அடுத்த ஒன்றில் மைனஸால் உள்ளார பெருக்கிறப்ப plus theta minus theta cancel ஆக போக மைனஸ் டூ பை பை இரண்டுன்னு வரும். டூ டூ கேன்சல் ஆக போக மைனஸ் பை பெருக்கல். அடுத்த ஒன்றில் டூ காஸ் ஆஃப் இதே போல் minus pi plus pi cancel two theta by இரண்டு எனும் பொழுது மதிப்பு டீட்டா மட்டும்தான். Sine of theta minus pi theta cancel ஆக போக minus pi minus pi minus two pi by இரண்டு டூ டூ கேன்சல் ஆக போக மைனஸ் பை மட்டும் இந்த இடத்துல கிடைக்கும். இதில் டீட்டா வரக்கூடிய உறுப்புகளை ஒன்றாகவும் சைன் வரக்கூடிய உறுப்புகளை, அதாவது பை வரக்கூடிய உறுப்புகளை ஒன்றாகவும் நம்ம இணைச்சி எழுதலாம். முதல் உறுப்பு cos two theta cos two பைங்கிறத அப்படியே எழுதிடுறோம். ப்ளஸ்ஸு இந்த இடத்துல வரக்கூடியதில் two sine theta cos of minus theta எனும் பொழுது மதிப்பு காஸ் டீட்டாவிற்கு சமம் காஸ் பை. அடுத்த ஒன்றில் இரண்டு cos theta sine of minus theta எனும் பொழுது மைனஸ் சைன் டீட்டாவிற்கு சமம். எனவே மைனஸ் சைன் பைன்னு இதை எழுதலாம். முதல் உறுப்பு காஸ் ரெண்டு டீட்டா காஸ் ரெண்டு பை ப்ளஸ்ஸு இதில் டீட்டா வரக்கூடியதை மைனஸால் க மைனஸால் வெளியில் பெரு இது எல்லாமே ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் பெருக்கல்ல இருக்கிறதுனால ஒரு மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ரெண்டு மைனஸ் தனியாக இருக்கட்டும், ரெண்டு பெருக்கல் டீட்டாவை ஒன்றா இணைக்கிறப்ப சைன் டீட்டா காஸ் டீட்டா. அடுத்த ஒன்றில் ரெண்டு பெருக்கல் பை உறுப்புகளை ஒன்றா இணைக்கிறப்ப sine pi cos pi. Theta உறுப்புகளையும் பை உறுப்புகளையும் தனித்தனியாக இணைக்கிறோம். காஸ் ரெண்டு டீட்டா காஸ் ரெண்டு pi plus into minus minus two sine theta cos theta எனும் பொழுது முற்றொருமையானது சைன் டூ டீட்டான்னு எழுதிக்கலாம். அடுத்த ஒன்றில் two sine pi cos pi எனும் பொழுது முற்றொருமையானது சைன் டூ பைன்னு கொடுக்கலாம். இதை சுருக்கிறப்ப அதாவது ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். Cos two theta cos two pi minus sine two theta sine two pi. முதல் உறுப்பு காசும் அடுத்த இரண்டு உறுப்புகள் சைனாகவும் எப்போ வரும்னா காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவின் முற்றொருமை வடிவத்தில் இருக்குது. எனவே cos of alpha plus beta எனும் பொழுது ஆல்ஃபாக்கு பதிலாக டூ டீட்டா ப்ளஸ் பீட்டாக்கு பதிலாக டூ பைன்னு இருக்குது. இரண்டுலையும் ஒரு டூவை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் டீட்டா ப்ளஸ் பைன்னு எழுதிடலாம். இந்த ஆப்ஷன் எதில் இருக்குதுன்னா ஆப்ஷன் இரண்டு. ஆப்ஷன் இரண்டு காஸ் ஆஃப் ரெண்டு பெருக்கல் டீட்டா ப்ளஸ் பை என்பது சரியான மதிப்பு ஆகும். Thank you.